அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர், அகில இந்திய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், இப்படி சிறப்பு வாய்ந்த அந்த பெண்மணி ஜெயலலிதா அம்மையாருடைய பிறந்த நாள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மாவட்ட வாரியாக, நகரங்கள் வாரியாக, கிராமங்கள் கூட சிறப்பாக கொண்டாடுறாங்கங்க. பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவருடைய புகைப்படத்தை வச்சு மாலை அணிவித்து தோரணங்கள் கட்டி அவர்கள் இனிப்புலாம் கூட வழங்கியதை நான் பார்த்தேன். அந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிற இந்த கட்சி வந்து அவர் இருந்த காலத்தில் இராணுவ கட்டுப்பாட்டோடு அதை நடத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே போல் அவருடைய கொள்கை கோட்பாடெல்லாம் உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால அவருக்கு வந்து யாருக்கும் பயப்பட மாட்டார். அதனால் அவருக்கு இரும்பு பெண்மணி என்ற ஒரு பட்டம் கூட இருந்தது. அந்த அளவுக்கு அவர் உயர்ந்த அந்த அம்மையாருடைய இன்னைக்கு பிறந்தநாள் வந்து சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு அதிமுகனுடைய நிலைப்பாடு பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. பல பிரிவுகளாக பிரிந்து அவர்கள் செயல்படுகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது எதிர்காலத்தில் என்னவாக இந்த கட்சி இருக்கும் என்பதை நினைத்து பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கிறது. ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு தான் கொண்டாட்டம் அப்படின்னு ஒரு தமிழில் பழமொழி உண்டு. இதை ஒவ்வொருவரும் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் உணர்ந்தால், ஒவ்வொருவரும் நன்றாக உணர்ந்தால் எப்படியாவது அவர்கள் ஒற்றுமையை பேணி அந்த கட்சியை வளர்க்க அவர்கள் முனைய வேண்டும். இல்லாவிட்டால் ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு தான் கொண்டாட்டம் என்ற பழமொழி இவர்களுக்கும் பொருந்தும் என்பதை உணர்த்துகின்ற வகையில் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.